அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை துர்கை அம்மனை பிடிக்குமா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட டிஎஸ்பி நந்தினி, அசோக், சத்யா டாக்டர், இல்லை வில்லன் வெள்ளி கேரக்டரில் இருக்கக்கூடிய நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் மற்றும் காலர் மந்திரவாதியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்ல. நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ என்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்திருக்குன்னா, நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனோட ஜமீன் பங்களாக்குள்ளே, அதுவும் குறிப்பாக ஜமீன் ஆவுடையப்பனோட ரூமில் வந்து மரத்தோட வேர் வந்து தரையை பொளந்துட்டு மேலே வந்துடுச்சு. அது எந்த மரத்து வேருன்னு தான் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட ஆவுடையப்பன் இது இங்கே வந்து மரம் வந்து என்ன வந்து எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அமெரிக்காவிலேருந்து தான் நம்ம வந்து இன்ஜினியரை வச்சு கட்டணும், இன்னும் நூறு வருஷம் இல்லை ஐம்பது இரநூறு வருஷத்துக்கு கூட அந்த வீடு ஒன்றாகாது, எந்த ஒரு மரத்தாலையும் எந்த ஒரு வேராலையுமே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தானே சொன்னான் அந்த இன்ஜினியரு. அப்போ எப்படி இது வந்து இப்படி வெடிஞ்சு வெளியே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்மளோட துர்காவாக இருக்கிற கடப்பா கனகா வந்து மாடியில் இருந்து பாட்டு கேட்டுட்டு வந்தோன்னு சொல்லி சமாளிச்சிட்டாங்க. ரொம்ப நேரமாக ஆள் இல்லாததா இது எப்படி நடந்தது என்ன ஏதுன்னு அவங்க தெரியாது, மொத்தமாக வந்து தெரியாத மாதிரி என்ன நடந்துச்சுன்ட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கீழே குனிஞ்சு பார்க்கும்போது தரையை பொளந்துட்டு வந்திருக்கிற வேறு அப்படின் போது, இது ஏதாச்சும் அடியில் நூறு வருஷத்துக்கு பழமையான மரத்தால் நம்ம வீடு கட்டுறோன்ற பேரில் அறுத்துடுறோம், அதனோட வேறாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு சிம்பிளாக லாஜிக்காக பேசிட்டு விடுறாங்க. அதை நம்மளோட சத்யா டாக்டர் ஆமா துர்கா அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது ஆனால் இது எந்த மரத்தோட வேராக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட துர்கா வந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது ஆலமரத்தோட வேர் அப்படின் போது நம்மளோட ஜனா வாயை வச்சுட்டு அமைதியாக இருக்க மாட்டாத, இல்லை இல்லை இங்கே சுற்று பக்கத்தில் எங்கேயுமே ஆலமரமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட துர்கா வந்து கனகதுர்கை அம்மன் கோயில் வந்து இங்கேருந்து பத்து கிலோமீட்ரு, அதனோட வேரை கூட தலைவிருட்சத்தோட வேரை கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பத்து கிலோமீட்டர் எப்படி தாண்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஜமீன் ஆவுடையப்பன் மற்றும் மொத்த குடும்பத்துக்காருமே ரொம்பவும் ஆச்சரியமாக துர்காவை பார்த்து கேட்கும்போது பத்து கிலோமீட்டர் ஏன்னா நூறு கிலோமீட்டர் கூட தலைவிருட்சத்தோட வேர் வந்து ரொம்ப வருஷமாக இருக்கும், அதனால் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, வேணும்னா நம்ம வந்து தெ தெரிஞ்சவங்களை வச்சு கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நம்மளோட நம்போதிரிக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஜமீன் ஆவுடையப்பன் ஃபஸ்ட்டே வேணான்னாரு. ஆனால் இருந்தாலுமே நம்மளோட துர்கா வந்து கேட்காம ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட நம்போதிரி இப்போ என்ன சொல்லிட்டாருன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்க பிடி டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.